பதினாறு அடிங்க, பதினாறு அடி ஆழம்.
பதினாறு அடிங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி தான் வரும்.
ஆ ஆ ஆ.
பத்தடி தண்ணி உள்ளே நிற்கிது. நம் பத்தடி தண்ணி உள்ளே போகுது.
பத்தடி தண்ணி போகுது.
ஓஹோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது.
ஆஹா, வேகமாக தான்.
அப்படி லேஸ் அப்படியே மிதந்துட்டு முன்னாடியே பார்த்துட்டு போனீங்கன்னா போய்க்கலாம்.
ஆ,
ஆப்போசிட்டில் திரும்பினீங்கனாலும் உள்ளே போனீங்கன்னாலும் முடிஞ்சு போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குங்களா?
ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பு மாதிரி இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் அந்த வைப்பர்ஸ் நிறையா இருக்கு.
டைகரு, சிறுத்தை, பைசன், மானு எல்லாமே இங்கே நம்ம ஏரியாவில் இருக்குங்க.
ம் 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 ஓ.
காமராஜர் ஐயா தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய தலைவருங்க. அவரோட காலத்துல தான் நிறைய அணைகள் கட்டப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு பயன்படுற மாதிரி அமராவதி, திருமூர்த்தி, ஆழியார் அணை எல்லாம் கட்டின ஒரு நல்ல தலைவராக இருந்திருக்காரு நம்ம காமராஜர் ஐயா. ஆசியாவிலேயே ஒரு கிலோமீட்டர் நீளமான தொட்டி பாலத்தை கன்னியாகுமரியில் இருக்க மாத்தூர்ல கட்டினதும் நம்ம பெருந்தலைவர் தாங்க. அப்படி ஆழியார் அணை, திருமூர்த்தி அணை எல்லாம் கட்டுறப்பதான் பரம்பிக்குளத்திலிருந்து துணக்கடவு அணை வரைக்கும் ஒரு சுரங்கம் மூலமா தண்ணி கொண்டு வந்திருக்காங்க. துணக்கடவுல இருந்து சர்க்கார்பதி பவர் ஹவுஸுக்கு மறுபடியும் ஒரு பெரிய சுரங்கம் வழியா தண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த சர்க்கார்பதி பவர் ஹவுஸுக்கு தான் நம்ம இந்த ட்ரெக்கிங் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே மின்சாரம் தயாரிக்க உபயோகப்படுத்திட்டு இந்த தண்ணீரை காண்டூர் கால்வாய் வழியா Aliyar dam, Navamalai power house வழியா முப்பதுக்கும் மேற்பட்ட மலைகளை குடைஞ்சு சுரங்கங்கள் மூலமாவே திருமூர்த்தி அணைக்கு கொண்டு போயிருக்காங்க. பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தோட முக்கியமான ரெண்டு நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விவசாயம், இன்னொன்று மின்சாரம் தயாரித்தாங்க. இந்த வாய்க்கால் நான் வீடியோ தம்ப்நெயில சொல்லியிருந்த மாதிரியே ரொம்ப ஆபத்தானதாங்க. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி எட்நூறு அடி உயரமுள்ள பரம்பிக்குளத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறு அடி உயரமுள்ள திருமூர்த்தி மலைக்கு வர்றதுனால இந்த தண்ணியோட வேகம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். வணக்கம் மக்களே, நான் சபரி, டிஎன் எக்ஸ்ப்ளோரர். இந்த வீடியோவில் நான் கொஞ்ச நாள் முன்னாடி போயிருந்த காண்டூர் கால்வாய் ட்ரக்கோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க ஷேர் பண்ண போகிறேன். இந்த எட்டு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் சேத்துமடை பக்கத்தில் ஆரம்பிச்சு ஆழியாருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்க அருவியில் போய் முடியுங்க. இந்த ட்ரெக்கிங் ரொம்ப கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியும் இல்லைங்க. நல்லா நடக்க முடிஞ்சாலே போதும், இந்த ட்ரெக்கிங் போயிட்டு வந்துடலாம். வாய்க்கால் ஓரத்துலேயே போகிறதுனால நிறைய லேர்னிங்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். பெருசாக கஷ்டம் தெரியாத ட்ரெக் போன மாதிரியே. வீடியோ கடைசியில் நான் பார்த்து சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வெயில் காலத்துக்கு உங்களுக்கும் சர்ப்ரைசிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்க. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச இந்த ட்ரெக்கிங்கில் நாங்கள் போன முதல் இடம் சர்க்கார்பதி பவர் ஹவுஸ் தாங்க. நம்ம கூட வந்த ரேஞ்சரும் பழங்குடியினரும் இந்த கால்வாயை பற்றி நல்ல விளக்கம் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களும் கேளுங்க.
தண்ணி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மானாம்பள்ளி பவர் ஹவுஸ் தான் பவர் எடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அப்படியே பரம்பிக்குளம் வந்து மெயின் டேம் வந்து பரம்பிக்குளம், துணக்கடவு டேம் அப்படியே வந்துட்டு இந்த இதில் வந்து பவர் எடுப்பாங்க.
ஓ,
ஆனப்பாடி செக் போஸ்ட் வழியாக ஒரு காண்டூர் கனால் வரும் பார்த்தீங்களா, அதே இது.
ஆமாம் ஆமாம்.
இந்த கனால் தாண்டி தான் நீங்கள் அம்பளிலாம் போவீங்க.
ஆ, அதான் அதான்.
இது வந்து பவர் எடுத்துட்டு அப்புறம் நாகமலை எடுத்துட்டு, ஆமாம் நாகமலை, ஆமாம் இந்த சைடு எடுத்துட்டு அப்படியே வந்து உங்களுக்கு திருமூர்த்தி மலை போகுது.
ஆ ஆ, நவமலை. இது கீழே தான் நவமலை இருக்குது. இப்போ இந்த என்டையர் கெனால் இந்த இது அது என்ன குகைக்குள்ளேயெல்லாம் போகிறதெல்லாம் காமராஜர் பீரியட்ல கட்டினது தான்.
ஆமாம் ஆமாங்க.
மலைக்குள்ள இத்தனை குகை இப்போ இருக்குது.
கனாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கக்கன் காமராஜர் அவங்களோட ஃபீல்டு தான்.
மொத்தம் எத்தனை டனல் இருக்குங்க?